விடிக்காலையில மூணு மணிக்கு எந்திரிப்பதை போல் ஒரு பெரிய பாக்கியம் கிடையவே கிடையாது. நீங்க காலையில பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, அதுக்கு மேல எந்திரிக்கிறதெல்லாம் பீடை. அது மட்டும் இல்லை, உங்களை நீங்களே கொன்று கொண்டிருக்கிறீர்கள். சூரியன் வருவதற்கு வெகு முன்பாக, குறைஞ்சது ஒரு மூன்று மணி நேரம் முன்பாக நீங்கள் எழுந்து விட வேண்டும். சின்ன பயிற்சிகள் எல்லாம் செய்ய வேண்டும். அப்போ நீங்க அள்ளி போட்டுக்கிட்டு நைட் சாப்பிட்டீங்கன்னா காலையில மூணு மணிக்கு எந்திரிக்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்க நிறைய சாப்பிட சாப்பிட மூணு வேளை, நாலு வேளை, அஞ்சு வேளை இந்த மாதிரிலாம் சாப்பிட சாப்பிட உடம்பு வந்துட்டு என்ன ஆயிடும்னா மந்தமாயிரும், லெத்தார்ஜி ஆயிடும். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை லெத்தார்ஜி ஆயிடும். எப்ப பார்த்தாலும் இப்படி இருப்பீங்க ஆஹ்னு இருப்பீங்க. அதனால லெத்தார்ஜி ஆயிடுச்சுன்னு சொன்னாலே ஆன்மீகம் வந்துட்டு போக்கஸ்டா போகவே போகாது, மந்தமாகவே இருப்பீர்கள். மூன்றாவது விஷயம் என்னன்னா, உங்களால் நேரையே உட்கார முடியாது. இந்த மாதிரி நேர முதுகெலும்பை நேரே வைத்துக் கொள்வது ஆன்மீகம். முதுகெலும்பை வளைச்சுக்கிட்டு கண் எப்ப பார்த்தாலும் படுக்கணும்னு தோணும். நீங்க அவ்வளவு அள்ளி போட்டு சாப்பிட்டீங்கன்னா படுத்தே கிடக்கணும்னு சொல்லிட்டு தோணும். இந்த மாதிரியான விஷயம்.